Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எல்லா நாட்டும் எப்படி எப்படி போடுறது, அதாவது நார்மல் நாட்டு, நெல்லிக்காய் நாட்டு, பிஸ்கெட் நாட்டு, சிவன் கண்ணு, ஜாஸ்மின்னு, அப்புறம் பலாமுல் முடிச்சு எல்லாமே, ஜாக் ஃப்ரூட் not இருக்கு இல்லைங்களா, எல்லாமே எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நார்மல் not வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போல் ரெண்டு சின்ன ஒயர் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறதுனால ஒயர் வந்து ரெண்டு கலரில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதை வந்து நான் ஈக்குவலாக மடிச்சுக்கிறேன். சரிங்களா? ரெண்டு ஒயரையுமே ஈக்குவலாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு சைடில் ஒரு ஒயரும் ரைட் சைடு ஒரு ஒயருமா வச்சுருக்கேன். இப்போது இந்த லெஃப்ட் சைடு இருக்க ஒயர் மேலே ரைட் சைடு இருக்கிற ஒயரை இப்படி போடுங்க. போட்டிங்க அப்படின்னா இதில் வந்து நல்ல பகுதி, அதாவது இது வந்து மேல் பகுதி, இது வந்து பெரட்டின பக்கம் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த பெரட்டின பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இப்படி மேல் பாகத்தில் போடுங்க. சரிங்களா? மேல் பகுதி இந்த சாண்டில் கலர் ஒயர்லையும் பெரட்டின பக்கம் இருக்கும். இது வந்து நல்ல பக்கமாக இருக்கும், இது வந்து பெரட்டின பக்கமாக இருக்கும். இதை வந்து இந்த கேப்பில் விடுங்க. இந்த கேப்பில் கொடுத்து இப்போது எல்லா சைடும் இப்படி இழுத்துருங்க. ஓகேவா? இது வந்து நார்மல் நாட்டு. சரியா? ஃபஸ்ட்டு பிகினராக நான் வந்து பேஸ்கெட் போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த நார்மல் நாட்டு ட்ரை பண்ணிவிட்டு இந்த பேட்டர்ன்லேயே வந்து நார்மல் not basket போடலாம் நீங்கள். ஓகேவா? இப்போது சிவன் கண் நாட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவன் கண் நாட் போடுறதுக்கும் அதே போல் நான் ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். இப்போது இந்த ஒயர் பார்த்திங்க அப்படின்னா நார்மல் நாட்டு நம்ம போடுறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து இப்படி ரைட் சைடில் வந்து பெரட்டின பக்கம் வச்சோம். அதே சிவன் கண் நாட் போடுறதுக்கு வந்துட்டு நமக்கு லெஃப்ட் சைடில் வரும். ஆனால் தனியாக நம்ம வந்து சிவன் கண் நாட் போடும்பொழுது நமக்கு வந்து தெரியாது. பட் வந்து நான் இது எப்படி போடுறதுங்கிறத காட்டுறேன். அடுத்து வந்து நார்மல் not போட்டுட்டு தான் ஒரு சிவன் கண் போடணும். அப்போ தான் வந்து சிவன் கண் வந்து நல்லா தெரியும் நமக்கு. இப்போ இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சைடு இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை வந்து ஒரு எஸ் மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் மாதிரி இருக்கும். எஸ் மாதிரி இருக்கா? அதை வந்து இந்த கேப்பில் நம்ம கொடுக்கணும். இது ஏன் அப்படி மடக்காமல் தனியாக இருக்குன்னா, ஏன்னா இந்த சைடில் வந்து நம்ம நார்மல் நாட்டு போட்டிருப்போம். தனியாக நான் வந்து சிவன் கண் நாட்டு போட்டு காட்டுறேன். இப்போது இந்த கீழே இருக்கிற ஒயரை வந்து இந்த கேப்பு கொடுத்தோம் இல்லைங்களா நம்ம, அதில் வந்து நம்ம கொடுத்து வாங்கணும். இப்போ எல்லா சைடும் டைட் பண்ணிடணும். அதாவது நார்மல் not மாதிரியே தானே இருக்குது, இது என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா இது அப்படியே ஆப்போசிட்டில் நமக்கு வரும். நார்மல் நாட்டு வந்து நமக்கு எப்படி இருக்கோ அதுக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டில் இது இருக்கும். நமக்கு வந்துட்டு மேல் பகுதியில் இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா மேல் பகுதியில் ஒயர் வந்திருக்கும், இங்கே வந்து கீழே வந்திருக்கும். பட் நீங்கள் தனித்தனியாக போடும்பொழுது இதுவும் நார்மல் not மாதிரி தான் தெரியும். பட் சிவன் கண் வந்து ஒரு நார்மல் not போட்டுட்டு தான் சிவன் கண் நாட்டு போடணும். சரியா? இப்போ இந்த நார்மல் நாட்டை நம்ம போட்டிருக்கோம். இதில் நான் சிவன் கண் எப்படி போடுறது அப்படிங்கிறத காட்டுறேன்.
இப்போ பாருங்க, ஒயர் வந்து நான் மடக்கிட்டேன். இப்போது இந்த சிவன் கண் நாட்டுக்கு வந்து அடியில் வைக்கணும். ரன்னிங் ஒயரை வந்து அடியில் வைக்கணும். அடியில் வச்சுட்டு எஸ் மாதிரி நான் மடிக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒயருக்கும் மேலே வைக்கக்கூடாது, இப்படி மடக்கியும் பண்ண முடியாது. ஒயருக்கும் அடியில் வச்சுட்டு எஸ் மாதிரி மடித்து இந்த கேப்பில் கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்மளுடைய லெஃப்ட் சைடு இருக்கிற பெரட்டின பக்கம் இருக்கும். ஸோ அதை வந்து அப்படியே மேலே கொடுக்கணும். நம்ம இதை வந்து நான் தனியாக போட்டு காட்டினேன் இந்த சிவன் கண்ணு. பட் நமக்கு வந்து இது போல் சேர்த்து போடும்பொழுது தான் வந்து ஒரு நார்மல் ஒரு சிவன் கண்ணு அப்படி தான் வந்து நம்ம பேஸ்கெட் வந்து பின்னணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ரெண்டும் ஒட்டின பொரியே இருக்கும். இப்போ இது இந்த ரெண்டு கலரும் ஒன்றா வரும், இந்த மேலே இருக்க கலரும் ஒன்றா வரும். இப்படி தான் இருக்கும் நமக்கு. சரிங்களா? ஒட்டி வரும். இப்போ வந்து நார்மல் not போட்டுட்டு இன்னொரு நார்மல் knot நம்ம போடும் பொழுது நமக்கு வந்து தூரமாக வரும். பட் இந்த சிவன் கண் நாட்டு போடும் பொழுது நமக்கு பக்கம் பக்கமாக வரும். சிவன் கண் knot basket போட்டாலே ஒரு நார்மல் போட்டுட்டு ஒரு சிவன் கண் இது போல் தான் நம்ம வந்து போடணும். இப்போது அடுத்து நம்ம பிஸ்கெட் நாட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிஸ்கெட் knot போடுறதுக்கு 4 ஒயர் நமக்கு தேவை. சரிங்களா? 4 ஒயரையும் மடிச்சுக்கணும். இப்போது 2 ஒயரை மடித்து இது போல் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு மடக்கின ஒயரை இப்படி மேலே போடுங்க. போட்டுட்டு மேலே தூக்கி விட்டுட்டு இந்த பெரட்டின பக்கம் இருக்கு இல்லைங்களா, இப்போ நம்ம போட்ட ஒயரோட பெரட்டின பக்கத்தை இது ஒரு இதுக்குள்ளே கொடுத்து அதே போல் இந்த இதுலேயும் கொடுத்து வாங்கணும். சரியா? கொடுத்துட்டு மேலே தூக்கி விட்ட ஒயரை மறுபடியும் கீழே இறக்கி விட்டுறணும். இறக்கிட்டு இன்னொரு ஒயர், அதாவது 4வது ஒயரை இப்போ நான் ஜாயின் பண்ண போகிறேன். அதை வந்து இப்படி மேலே போடணும். போட்டுட்டு இப்போ மடக்கின ஒயர் ரெண்டையுமே மேலே தூக்கி விட்டுட்டு இப்போ நம்ம போட்ட ஒயரோட பெரட்டின பக்கம் இருக்கும், அதை வந்து ஒரு ஹோலில் விட்டு இது இந்த ஒயருக்கும் மேலே கொடுக்கணும். சரியா? இப்போது இந்த ஹோல்குள்ளே கொடுத்து எடுக்கணும். இப்போ எல்லா சைடும் டைட் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து பிஸ்கெட் knot. சரியா? இது அடுத்ததாக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பிஸ்கெட் knot போட்டோம். இது அதிலே வந்து சின்ன பிஸ்கெட் knot வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து 3 ஒயர் தேவை. 3 ஒயரை இது போல் நான் வச்சுருக்கேன். 2 ஒயரை இப்படி மடக்கிக்கோங்க. இது வந்து நமக்கு ரன்னிங் ஒயராக வரும் பேஸ்கெட் போடும் பொழுது. அதை வந்து இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது இந்த ஒயரை வந்து மேலே தூக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ஒயரையும் மேலே தூக்கி விட்டுருங்க. மேலே தூக்கி விட்டுட்டு இப்போது இந்த ஒரு கேப்பில் வந்து ஃபஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பேஸ்கெட்க்கு இதில் கொடுங்க. ஓகேவா? கொடுத்து இப்போ வந்து டைட் கொடுத்துருங்க.
இப்போ இது ரெண்டும் வந்து சேர்ந்தது போல் இருக்கும். நாட்டு வந்து கேப்பே இல்லாமல் சேர்ந்தது போல் இருக்கும். இது வந்து சின்ன பிஸ்கெட் நாட்டு. ஓகேங்களா? குச்சி பிஸ்கெட் நாட்டுன்னு சொல்லலாம். இப்போ சாக்லேட் நாட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2 ஒயர் போதுமானது. இது மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இருக்கு இல்லைங்களா பெரட்டின பக்கம், அதை இப்படி ஒரு தடவை கொடுத்து திரும்ப இந்த சைடு எடுத்து மேலே கொடுக்கணும். ஓகேவா? அதாவது நம்ம நார்மலாக கொடுக்கும் பொழுது ஒரே இதாக மேலே தூக்கி விட்டுருவோம். இதில் ஒரு சுற்று சுற்றி கொடுக்கணும். அப்புறம் இந்த சைடு இருக்கு இல்லைங்களா பெரட்டின பக்கம், இதை வந்து இந்த 2 கேப்லையும் கொடுக்கணும். இப்போ நம்ம டைட் கொடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ரொம்ப நம்ம வந்து டைட் கொடுக்கக்கூடாது. இந்த நடுவில் இருக்கு இல்லைங்களா, இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துரும். ஸோ வந்து இது வந்து நம்ம கொஞ்சம், இது ரொம்ப டைட்டாக இழுக்கக்கூடாது. இது போல் நமக்கு கிடைக்கும். இது வந்து சாக்லேட் நாட்டு. அடுத்ததாக ஆம்லா நாட்டு, அதாவது நெல்லிக்காய் நாட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெல்லிக்காய் நாட்டு போடுறதுக்கு நமக்கு 3 ஒயர் தேவை. ஃபஸ்ட்டு ஒயரை இது போல் மடக்கிக்கோங்க. அதில் ரெண்டாவது ஒயர் பார்த்திங்க அப்படின்னா ஈக்குவலாக மடிச்சுட்டு இது போல் லூஸாக போடணும். ஓகேவா? தேர்டு ஒயரை பார்த்திங்க அப்படின்னா மடிச்சுட்டு இந்த ரெண்டுத்துலேயும் கொடுத்து டைட்டாக, அதாவது ஃபஸ்ட்டு ஒயர் வந்து இப்படி வச்சுருந்தோம், செகண்ட் ஒயரை லூஸாக போட்டோம், தேர்டு ஒயரை ரெண்டுத்துலேயும் சேர்த்து இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒயரில் உள்ள பெரட்டின பக்கத்தை மேலே தூக்கி விடணும். விட்டுட்டு ரெண்டாவது ஒயரில் இருக்கிற பெரட்டின பக்கம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒயரோட கேப்பில் மட்டும் கொடுக்கணும். இது தனியாக நீங்கள் போடுறத விட பேஸ்கெட்டில் போடும்பொழுது உங்களுக்கு ரன்னிங் ஒயர் இருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தேர்டு நம்ம டைட்டாக போட்டோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற பெரட்டின பக்கத்தை இந்த ஃபஸ்ட்டு ஒயர்லேயும் கொடுக்கணும், செகண்ட் ஒயர்லேயும் கொடுக்கணும். இப்போது எல்லா இடத்துலையும் டைட் கொடுக்கணும். சரியா? இது நெல்லிக்காய் நாட்டு. நெல்லிக்காய் நாட்டுக்கு 3 ஒயரு நமக்கு தேவை. இப்போது அடுத்ததாக வந்து நம்ம ஜாக் ஃப்ரூட் நாட்டு, அதாவது பலாமுள் முடிச்சு வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 ஒயர் தான் தேவை. நார்மல் இந்த சைடு பெரட்டின பக்கம் வர்றது போல் நம்ம மடக்குவோம். ஜாக் ஃப்ரூட் நாட்டுக்கு பெரட்டின பக்கம் வந்து நமக்கு லெஃப்ட் சைடு வர்றது மாதிரி மடக்கணும். அதே போல் நம்ம போடுற ஒயரும் லெஃப்ட் சைடு இப்படி உள்ளது மாதிரி போட்டு இந்த கேப்பில் இந்த ஒயரை கொடுக்குறேன். ஓகேவா? கொடுத்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற பெரட்டின பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதை இந்த பக்கம் கொண்டு வந்து இந்த ஒரு கேப்பில் மட்டும் கொடுக்கணும். சரிங்களா? ஒரு கேப்பில் மட்டும் கொடுக்கணும். அடுத்ததாக இந்த இருக்கு இல்லைங்களா, இதோட அதாவது செகண்ட் ஒயராக நம்ம போட்டோம் இல்லையா, அதோட பெரட்டின பக்கத்தை கொண்டு வந்து இந்த கேப்லேயும் கொடுக்கணும், அந்த பெரட்டின பக்கத்தோட கேப்லேயும் கொடுக்கணும். கொடுத்துட்டு பொறுமையாக வந்து ரொம்ப டைட்டாக இழுத்துறாதீங்க, டக்குன்னு கொஞ்சம் பொறுமையாக இழுக்கணும். இதுதான் வந்து பலாமுள் முடிச்சு. கொஞ்சம் அப்படி வந்து மொட்டு மாதிரி இப்படி தூக்குன மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போது அடுத்ததாக வந்து ஜாஸ்மின் நாட்டு. சரிங்களா? இப்போ நம்ம போட்டது வந்து ஜாக் ஃப்ரூட் நாட்டு. இப்போ அடுத்து நம்ம போட போகிறது ஜாஸ்மின் நாட்டு. இதுக்கு வந்து 2 ஒயர் தேவை. ஜாஸ்மின் நாட்டுக்கு வந்து 3 ஒயர் தேவை. ஸோ 3 ஒயரை நம்ம மடக்கிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒயர் மடக்கியிருக்கேன். அதே போல் ஜாக் ஃப்ரூட் நாட்டுக்கு எப்படி மடித்தோமோ அதே போல் லெஃப்ட் சைடு ஒயர் வர்றது போல் நம்ம மடிக்கணும். அடுத்த ஒயரை இப்படி போட்டுக்கோங்க, லூஸாக போடணும். ஓகேவா? அதுக்கும் வந்து பெரட்டின பக்கம் வந்து லெஃப்ட் சைடு இருக்கணும். அடுத்த ஒயரை அது மேலே போட்டுக்கோங்க. அதுக்குமே வந்து பெரட்டின பக்கம் வந்து லெஃப்ட் சைடு இருக்கணும். இப்படி மூணையும் வச்சுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஒயராக போட்டோம்ல, அதை எடுத்து அதில் இருக்கிற பெரட்டின பக்கத்தை எடுத்து ஒரே ஒரு ஹோலில் மட்டும் விடுங்க. இப்போது ரெண்டாவதாக பெரட்டின பக்கம் இருக்குது இல்லைங்களா, ரெண்டாவதாக போட்டோம்ல ஒயரு, அதை வந்து இந்த ஃபஸ்ட்டு ஹோல்லையும் விடுங்க, இந்த ரெண்டாவது ஹோல்லையும் விடுங்க. ரெண்டாவது ஒயரை 2 ஹோலில் விடுறோம், ஃபஸ்ட்டு ஒயரை ஒரு ஹோல் மட்டும் விடுறோம். இப்போது இந்த சைடு பெரட்டின பக்கம் இருக்குது. இப்போது இது தேர்டு ஒயரு. ஸோ இதை வந்து இதுக்குள்ளேயும் கொடுக்கணும், இதுக்குள்ளேயும் கொடுக்கணும். தேர்டாக இருந்துச்சு இல்லைங்களா, தேர்டாக நம்ம போட்டோம்ல, அதுக்குள்ளேயும் கொடுக்கணும். இப்போது பொறுமையாக வந்து டைட் கொடுங்க. ஜாக் ஃப்ரூட் நாட்டும் சரி ஜாஸ்மின் நாட்டும் சரி டைட் பண்ணும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் டைட் பண்ணணும். இல்லைன்னா ஒரு மாதிரி தனியாக தூக்குன மாதிரி போயிடும். இதுதான் ஜாஸ்மின் நாட்டு. ஒரு பூ மாதிரி இருக்குது இல்லைங்களா, மல்லிப்பூ மாதிரி. ஸோ இது ஜாஸ்மின் நாட்டு. இப்போ ஜாஸ்மின் not use பண்ணி ஒரு பேஸ்கெட் போடணும் அப்படின்னா அந்த பேஸ்கெட்டோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் நம்ம இப்போ போட்டிருக்கோம் இல்லைங்களா, என்னென்ன நாட் போட்டிருக்கோம், சாக்லேட் நாட்டு, சாக்லேட் not basket வந்து 1 ரோல்லையும் இருக்குது, 2 ரோல்லையும் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த பேஸ்கெட்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் ஜாக் ஃப்ரூட் not பேஸ்கெட்டும் நான் கொடுக்குறேன். அது வந்து நான் சின்னதாக தான் போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் கொடுக்குறேன். இது பிஸ்கெட் நாட்டு, பிஸ்கெட் not பேஸ்கெட்டும் நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து போடுங்க. ஆம்லா நாட்டு, ஆம்லா நாட்டு பேஸ்கெட் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், அதே சமயம் பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும்.
சிவன் கண் not. Sivan கண் நாட் பேஸ்கெட்டும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பிகினராக நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேஸ்கெட் போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் எப்போதும் போல் நார்மல் நாட்லேயே வந்து பேஸ்கெட் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதே வந்து நம்ம கிராஸ்கட் பேஸ்கெட் வந்து போடுவோம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு நார்மல் நாட்டு போடலாம். அடுத்ததாக வந்து கிராஸ்கெட் பேஸ்கெட் இருக்குது. நார்மல் knot use பண்ணி கிராஸ்கெட்டில் போடுறது. அப்புறம் பேஸ் நார்மலாகவும் ஹைட்டில் வந்து கிராஸ்கெட் பேஸ்கெட் மாதிரி போடுறது. எல்லா பேஸ்கெட்டோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒயர் பேஸ்கெட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது லஞ்ச் பேஸ்கெட்டு, மார்க்கெட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல பெரிய பேஸ்கெட்டு, அந்த பேஸ்கெட்டும் நம்ம சேனலில் இருக்குது. எல்லாத்தோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த மாதிரி பேஸ்கெட் வேணுமோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.